Hi friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, gold ரேட் வந்து நாளுக்கு நாள் இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்குது. நேற்றுக்கு விட இன்றைக்கி ரொம்பவே இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ இப்படி இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்கிற சுச்சுவேஷனில் நம்ம என்ன மாதிரி எல்லாம் கோல்டை வந்து சேவிங்ஸ் பண்ணலாம், எப்படி சேவ் பண்ணால் நமக்கு லாபம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய வீடியோஸ் வந்து நிறைய பேர் பார்க்குறீங்க, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். என்னோடய ஐடியாஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது, யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கோட gold ரேட் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இன்னையோட gold ரேட் வந்து ஏழாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா. நேற்றை விட முப்பது ரூபாய் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. வெள்ளியோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரூபாய் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. நேற்றுக்கு நூற்றி நாலு ரூபாய் இருந்தது, இன்றைக்கி நூற்றி அஞ்சு ரூபாய் இருக்குது. இப்படி கோல்டும் சில்வரும் போட்டி போட்டு இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்குது. டுவெண்ட்டி டூ கேரட்டோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா ஏழாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா. அதுவே டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டோட பியூர் பியூர் gold அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா எட்டாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஒரு ரூபா. இப்போது நம்ம ஒரு பவுன் நகை எடுக்கணும் அப்படின்னு நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா இன்றைக்கி ரேட் படி ஒரு எட்டு கிராம் வாங்கணும். எட்டு கிராம் தான் ஒரு சவரன் இல்லையா? எட்டு கிராம் வாங்கணும் அப்படின்னா கோல்டோட ரேட் மட்டும் நமக்கு எவ்வளோ வரும்னா அறுபதாயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபா வரும். ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு பத்து பர்சன்டேஜ் வந்து நம்ம வேஸ்டேஜ் போடுறோம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஆறாயிரத்தி நாற்பத்தி நாலு ரூபா வேஸ்டேஜ் மட்டுமே வரும். அப்போது அறுபத்தி ஆறாயிரத்தி நானூற்றி எண்பத்தி நாலு ரூபா வரும். ப்ளஸ் இதோட ஜிஎஸ்டி சேர்ப்பாங்க. ஜிஎஸ்டி சேர்க்கும்போது ஜிஎஸ்டி அமௌண்ட்டு மட்டுமே இந்த அறுபத்தாறாயிரம் ரூபாய்க்கு நமக்கு எவ்வளோ வரும்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா. ஆல்மோஸ்ட் நமக்கு ரெண்டாயிரம் ரூபாய் வந்து ஜிஎஸ்டி மட்டுமே வரும். இப்போது இந்த அறுபத்தி ஆறாயிரம் ரூபாய் கூட ரெண்டாயிரம் ரூபாய் நம்ம இன்க்ளூட் பண்ணும்போது எவ்வளோ வரும்னா அறுபத்தி எட்டாயிரத்தி சம்திங் வருது. இதுவே நான் வந்து வேஸ்டேஜ் வந்து டென் பர்சன்டேஜ் போட்டிருக்கேன். இதுவே நீங்கள் ஜி GRT அந்த மாதிரி கடைக்கெல்லாம் போனீங்க அப்படின்னா ஸ்டார்டிங்கே உங்களுக்கு டுவெல் பர்சன்டேஜ்லேருந்து தான் gold வந்து ஸ்டார்ட் ஆகுது, செயின்ஸ் எல்லாம். ஸோ அப்படி போகும்போது நம்ம வந்து ஒரு எழுபதாயிரத்துலேருந்து எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் ஒரு சவரனுக்கு வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் வந்து எப்போவுமே gold வாங்கும்போது வேஸ்டேஜில் அதிகமாக அமௌண்ட்டு போடாத அளவுக்கு நீங்கள் வந்து கோல்டை வந்து ப பர்ச்சேஸ் பண்ணுங்கள். இப்போ வந்து நான் ஒரு ரெண்டு சேவிங்ஸ் பிளான் சொல்கிறேன். நம்ம வந்து gold எப்படினாலும் நமக்கு gold தேவை, நம்ம கோல்டை வந்து வாங்கியே ஆகணும். ஸோ எப்படி வாங்கலாம், என்ன மாதிரி சேவிங்ஸ் பண்ணி வாங்கலாம் அப்படிங்கிறத நான் இப்போ சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஒன் பார்த்தீங்க அப்படின்னா gold சிட்டு. gold சிட்டு வந்து பெஸ்ட்டு தான். அதில் ரெண்டு இருக்குது. ஒன்று அமௌண்ட்டை வந்து இன் அமௌண்ட்டாக வந்து நமக்கு வர வைப்பாங்க, இன்னொன்று வந்து கோல்டாக வந்து வர வைப்பாங்க. அமௌண்ட்டாக வைக்கிறது வந்து ரொம்பவே வேஸ்ட்டு. ஏன்னா இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்குது. நம்ம இப்போ ஒரு மாதம் மாதம் ஒரு நாலாயிரம் ரூபாய் கட்டிகிட்டே வரோம்னு வச்சுக்கோங்களேன். பதினோரு மாதம் கழித்து நாற்பத்தி நாலாயிரம் ரூபாய் வரும். அந் நம்ம அன்னைக்கு நம்ம gold வாங்க போகும்போது பதினோரு மாதம் கழித்து நம்ம போகும்போது gold ரேட் ஒரு பத்தாயிரம் ரூபாய் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நமக்கு கண்டிப்பாக அன்றைக்கி லாஸ் தான். கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு அரை சவரன் கூட நம்மளால் வாங்க முடியாது. அதுவே நம்ம கோல்டாக வர வச்சுக்கிட்டே வந்தோம் அப்படின்னா அன்னன்னைக்கு ரேட்டில் நம்ம அன்னன்னைக்கு எவ்வளோ அமௌண்ட்டு கட்டுறோமோ அந்த அமௌண்ட்டுக்கு gold வந்து நமக்கு இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே வரும். அப்படி வரும்போது நமக்கு அது நல்ல ப்ராஃபிட்டாக இருக்கும். அதுலேயும் நம்ம எப்படி பார்த்து போடணும் அப்படின்னா சில கடைகளில் வந்து வேஸ்டேஜ் வந்து எயிட்டீன் பர்சன்டேஜ் வரைக்கும் சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ் வரைக்கும் வேஸ்டேஜே இல்லாமல் நம்ம gold வாங்கிக்கலாம் அப்படின்னு இருக்கும். அந்த மாதிரி கடைகளில் தான் நம்ம வந்து போடணும்.
பட் GRT இந்த மாதிரி கடைகள்லாம் ஃபிஃப்டி ஃபிஃப்டி அப்படின்னு வந்து வச்சுருக்காங்க. அதாவது பதினோரு மாதம் சீட்டு முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம என்ன நகை வாங்குகிறோமோ அந்த நகைக்கான வேஸ்டேஜில் வந்து பாதி வந்து அவங்க பே பண்ணுற மாதிரி, பாதி நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும். அது ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வேஸ்டேஜும் ப்ளஸ் ஜிஎஸ்டியும் நம்ம வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தான் இப்போ ஜிஆர்டியில் வந்து வச்சுருக்காங்க. நான் வந்து ஜிஆர்டியில் இப்போது இப்போ மீன்ஸ் லாஸ்ட் இயர் நான் வந்து சீட்டு ஒன்று ஜாயின் பண்ணியிருக்கேன். அதில் வந்து இப்படி தான் ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஸ்கீமில் தான் வந்து சேர்ந்துருக்கேன். பட் இப்போ தான் எனக்கு அது லேட்டராக தான் நான் ரியலைஸ் பண்ணியிருக்கேன், இந்த மாதிரி சேரக்கூடாது அப்படிங்கிறத. நான் வந்து எப்போ இந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா last year two thousand twenty ஃபோரில் இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது லாஸ்ட்டு லாஸ்ட் இயர் வந்து ஜூலை மந்த்து நான் வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன். எனக்கு எப்போ இது வந்து மெச்சூரிட்டி ஆகுது அப்படின்னா இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் ஜூனோட எனக்கு இது வந்து மெச் மெச்சூரிட்டி ஆகுது. நான் வந்து மந்த்லி ஃபோர் தௌசண்ட் கட்டுறேன். நான் கட்டும்போது gold ரேட் பார்த்தீங்க அப்படின்னா ஆறாயிரத்தி முந்நூற்றி இருபத்தஞ்சி ரூபா. நான் கட்டின அந்த நாலாயிரம் ரூபாய்க்கு எனக்கு அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு மில்லிகிராம் வந்து காயின் சாரி gold வந்து எனக்கு ஆட் ஆகிருந்திருக்கு. அந்த ஒன் டைம் மட்டும்தான் நான் வந்து கடையில் போய் கட்டினேன். அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே நான் வந்து ஆன்லைனில் தான் பே பண்ணிகிட்ருக்கேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பதினோரு மாதத்தில் எனக்கு எவ்வளோ அதில் வரும்னா நாற்பத்தி நாலாயிரம் ரூபாய் வரும். இந்த நாற்பத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு நான் வந்து ஒரு ஃபோர்லேருந்து ஃபைவ் கிராம்ஸ் தான் எடுக்க முடியும் இன்றைக்கி இருக்க ரேட் படி பார்த்தா. இதுவே இன்னும் ரேட் இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே போச்சு, ஒரு எட்டாயிரம் ரூபாய்க்கு மேலெல்லாம் போயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக என்னால் ஃபோர் கிராம்ஸ் தான் எடுக்க முடியும். ஜிஆர்டியை பொறுத்த வரைக்கும் செயின்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வேஸ்டேஜ் வந்து ஸ்டார்டிங்கே டுவெல் பர்சன்டேஜ் தான் ஸ்டார்ட் ஆகுது. அதுவே ரிங் பார்த்தீங்க அப்படின்னா நைன்டீன் பர்சன்டேஜ், தென் இயரிங்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஒன் பர்சன்டேஜ்லேருந்து தான் ஸ்டார்ட்டே ஆகுது. ஏன்னா லாஸ்ட் வீக் நான் வந்து GRT போயிருந்தேன். என்னோடய ஹஸ்பண்ட்க்கு ரிங் பார்க்கணும் அப்படின்றதுக்காக போயிருந்தேன். ring collection வந்து நான் அது இன்னொரு வீடியோவில் நான் போடுறேன் உங்களுக்கு, வித் பில்லோட நான் உங்களுக்கு அதை சொல்கிறேன். நைன்டீன் பர்சன்டேஜ் வந்து வேஸ்டேஜ் ப்ளஸ் ஜிஎஸ்டி எல்லாம் சேர்த்து அரை சவரன் ஒரு நாலு கிராம் முந்நூற்றம்பது மில்லிகிராம் சம்திங் தான் இருந்தது. அதுக்கே எனக்கு நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய் வந்தது. ஸோ நான் வந்து ரிங்கை வந்து வாங்கலை, அப்படியே வந்துட்டேன். அந்த எக்ஸ் எஸ்டிமேஷன் வாங்கின பில் என்கிட்ட இருக்குது. நான் அதை உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ அதை வச்சு தான் நான் சொல்கிறேன் ரிங்க்கு வந்து நைன்டீன் பர்சன்டேஜ் வந்து போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நான் சீட்டு முடிஞ்சிட்டு நான் gold வாங்க போகும்போது நான் fifty percentage wastage plus G S T amount. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து செயினே எடுக்க போகிறேன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நாலு கிராமுக்கு நான் செயின் எடுக்க போகிறேன். ஏன்னா இருக்கிறதுல அதுதான் லோவான வேஸ்டேஜ். நான் செயின் எடுக்க போகிறேன் அப்படின்னா அதில் பாதி, டுவெல்ல பாதி சிக்ஸ் பர்சன்டேஜ் வந்து நான் ஜி வேஸ்டேஜ் பே பண்ணணும். அதே மாதிரி த்ரீ பர்சன்டேஜ் வந்து ஜிஎஸ்டி பே பண்ணணும். அப்போ ரெண்டையும் சேர்க்கும்போது நைன் பர்சன்டேஜ் வந்து நான் பே பண்ணி தான், நான் சிட்டு போட்டிருந்தாலுமே ஒரு நைன் பர்சன்டேஜ் பே பண்ணி அமௌண்ட்டு பே பண்ணி தான் நான் வாங்கணும். நைன் பர்சன்டேஜ் மீன்ஸ் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் ரூபாய் வருது. நாலாயிரம் ரூபாய் அமௌண்ட்டு நான் கட்டி தான் கோல்டை நான் கையில் வாங்குற மாதிரி இருக்குது. ஸோ நமக்கு வந்து எந்த கடையில் வேஸ்டேஜ் இல்லாமல் ஜுவல் எடுக்க முடியுமோ அந்த கடையில் சிட்டு போடுறது தான் நமக்கு வந்து பெனிஃபிட்டாக இருக்கும். இப்போ நெக்ஸ்ட்டு மெத்தட் வந்து என்ன அப்படின்னா, gold காயினில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறது. இப்போ ஒரு மாதத்துக்கு நான் ஒரு five hundred milligram per month நான் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் மில்லிகிராம் காயின் வாங்க போகிறேன் அப்படின்னா டுவெல் மந்த்ஸில் எவ்வளோ வாங்கலாம் அப்படின்னா ஒரு சிக்ஸ் கிராம்ஸ் கிட்ட நம்ம வாங்கலாம், ஒரு ஆறு கிராம் வாங்கலாம். இப்போ நிறைய பேர் கேட்குறாங்க வேஸ்டேஜ் ஜிஎஸ்டி நம்ம இப்போ ஒவ்வொரு மாதமும் அரை அரை கிராம் வாங்கும்போது நான் வருஷத்துக்கு பன்னெண்டு வாட்டி நான் gold வாங்க வேண்டியிருக்கு. அப்போது எனக்கு வேஸ்டேஜ் ஜிஎஸ்டி அதிகமாக போகும், நான் டுவெல் டைம்ஸ் வேஸ்ட்டாக ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலி அரை கிராமுக்கு வந்து ஜிஆர்டியில் செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான் போடுறாங்க வேஸ்டேஜ். ப்ளஸ் அதோட ஜிஎஸ்டி சேர்க்கும்போது ஒரு நூறுரூபாலேருந்து நூற்றம்பது ரூபாய்க்குள்ளே தான் வரும் வேஸ்டேஜ் ஜிஎஸ்டி. இதையே நீங்கள் பன்னெண்டு மாதம் நீங்கள் கால்குலேட் பண்ணி பாருங்கள், நூற்றம்பது ரூபாய் இன்ட்டு பன்னெண்டு மாதத்துக்கு எவ்வளோ வேஸ்டேஜ் ஜிஎஸ்டி வரும்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே ஒரு ஆயிரத்தி எண்ணூறுரூபா தான் வரும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் காயினில் இன்வெஸ்ட் பண்ணுறது பெஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இப்போ நம்ம மொத்தமாக நான் சீட்டு போட்டு மொத்தமாக நான் எடுக்கும்போது gold ரேட்டும் இன்க்ரீஸ் ஆகிருக்கு, நான் வேஸ்டேஜும் பே பண்ண வேண்டியிருக்கு பாதி, இன்னொன்று ஜிஎஸ்டியும் பே பண்ண வேண்டியிருக்கு. பட் இந்த மாதிரி நான் குட்டி குட்டி காயின்ஸாக நான் எடுத்து வைக்கும்போது எனக்கு இப்போது நான் இந்த காயின் நான் இதெல்லாம் போன வருஷம் எடுத்தது, last year two thousand twenty ஃபோரில் எடுத்தது. நான் எடுக்கும்போது இதெல்லாம் ஆறாயிரத்தி சம்திங்கில் இருந்தது. இப்போது இன்னும் ஒன் இயர் கம்ப்ளீட் ஆகலை, ஒரு சிக்ஸ் ஆர் செவன் மந்த்ஸ் தான் இருக்கும். அதுக்குள்ளே எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி இரநூறுபா கிட்ட எனக்கு இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஆறாயிரத்தி முந்நூறுரூபாலேருந்து இப்போது ஏழாயிரத்தி ஐநூற்றம்பத்தஞ்சு ரூபாயில் ரேட்டில் வந்து நிற்கிது. ஸோ இப்போ இதே காயினை நான் கொண்டு போய் கொடுத்தேன்னா எனக்கு ஏழாயிரத்தி ஐநூற்றம்பத்தஞ்சு ரூபாய் எனக்கு ரிட்டன் கிடைக்கும். ஆனால் எனக்கு நான் அதில் சிட்டில் இருக்கிற அமௌண்ட்டை கா காயினை வந்து என்னால் எடுக்க முடியாது, நான் மொத்தமாக தான் வாங்க வேண்டியிருக்கும். ப்ளஸ் நான் வேஸ்டேஜும் கொடுக்க வேண்டியிருக்கு. ஸோ அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் காயின் தான் பெஸ்ட்டு அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா நான் அந்த மெத்தடில் தான் சேவிங்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். நான் சிட்டும் போட்டிருக்கேன், gold காயினும் சேவிங்ஸ் பண்ணுறேன். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் காயின் சேவிங்ஸ் தான் பெஸ்ட்டாக தெரியுது. உங்களுக்கு என்ன மாதிரி, நீங்கள் என்ன மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னொன்று, ஜீரோ வேஸ்டேஜில் எங்கெல்லாம் எந்தெந்த gold ஷாப்லலாம் வந்து சிட்டு போடுறது அவைலபிள் இருக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது பார்க்குற எல்லாருக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததா அப்படிங்கிறதையும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போது நம்ம வீட்டில் பெண் குழந்தைங்கள் இருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து நகை எடுத்து தான் ஆகணும். அப்படி இல்லாத பட்சத்தில் நம்ம இந்த மாதிரி காயினில் இன்வெஸ்ட் பண்ணுறது ஃப்யூச்சருக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரு ஃபைவ் இயர்ஸ் சிக்ஸ் இயர்ஸ் இந்த மாதிரிலாம் நம்ம காயினை வச்சுருந்து அதை ரீசேல் பண்ணும்போது நல்ல பெனிஃபிட் கிடைக்கும். ஸோ நீங்கள் வந்து கண்டிப்பாக காயின் சேவிங்ஸ் பண்ணுங்கள், அதில் நல்ல ப்ராஃபிட் இருக்குது. இந்த சேனலில் நான் நிறைய money savings videos, then gold savings videos, then budget videos, இந்த மாதிரி சேவிங்ஸ் ரிலேட்டடான வீடியோஸ் நான் கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் ஒரு வாட்டி விசிட் பண்ணி பாருங்கள். என்னோடய ஐடியாஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ மேக் பண்ணுறதுக்கு மோட்டிவேட்டாக இருக்கும். Thanks for வாட்சிங்.